K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவு வந்து பார்த்திங்கன்னா மூணு விற்பனை பதிவு இருக்குதுங்க. மூணுமே என்னென்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம், என்ன விவரங்கள் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக சொல்லியிருக்கிறோங்க. காரி காலக்கண்ணுங்க, ஒரு செவல காலக்கண்ணு. வீடியோவில் முதலாவதாக பார்க்குறதுங்க ஒரு வட இந்திய கிராஸ் ரெட் சிந்தி ஊசி போட்டு பிறந்த ஒரு சந்தன பிள்ளையாக வரக்கூடிய ஒரு கிடாரி கண்ணுங்க. விற்பனை பதிவு நாள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. எந்த பதிவாக இருந்தாலும் தெளிவாக முழுமையான விளக்கங்களை கேட்டுட்டு விலை நிலவரத்தை கேட்டுட்டு நீங்கள் தெளிவுபடுத்தி அதுக்கப்புறம் கூப்பிடுங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற கன்று ஒரு ஒம்பது பத்து மாதமான சுழி சுத்தமான கன்றுங்க. வட இந்திய கிராஸ், அதாவது வந்து ரெட் சிந்தி ஊசி போட்டு பிறந்த கிடாரி கன்றுங்க. நல்ல பால் வர்க்கமான மாட்டின் கன்று, தெளிவான கண்ணாக வந்து சேருங்க. நல்ல பெருவட்டாகவும் வந்து சேருங்க. இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா மோகரச்சிண்டு கழுத்து கயிறு எல்லாமே போட்டிருக்கிறோம். இருந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு பண்ணையில் நம்ம தெரிஞ்ச இடத்துல ஒரு அஞ்சு மாடு இருந்தது. கன்றுக்குட்டி பிறந்ததுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா கட்டியே வைக்கல, அப்படியே ஃப்ரீயாக விட்டுட்டாங்க. அதனால் வந்து கொஞ்சம் கூச்சமாக நிற்கிற மாதிரி தெரியும். இருந்தாலும் கன்று நல்லா கையால் நோக்கத்தோடு நல்லா மடிகாம சுத்தத்தோடு எங்கே நீவி என்ன பண்ணாலும் ரொம்ப ஒரு அன்பாக இருக்கக்கூடிய கன்றுங்க. வயது பத்து மாதத்துக்குள்ளே இருக்குங்க. கன்று நல்லா பெருவட்டாக வந்து சேரும், நல்லா கையால் ஊக்கம் இருக்குங்க. இதோட தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு கறக்கிற அளவுக்கு நல்லா கறவைத்திறன் வாய்ந்த மாடு. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. மற்றபடி வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. பத்து மாதத்துக்குள்ளே இருக்கக்கூடிய வட இந்தியா சினை ஊசி போட்டு பிறந்த ரெட் சிந்தி கிராஸ் கன்றுங்க. விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க, அனுசரித்து கொடுக்கப்படுங்க. விற்பனை விலை அப்படிங்கிறது நம்ம ஃபிக்ஸட் ரேட் அப்படிங்கிறது சொல்கிறது கிடையாது. மடிகாம்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போவே வந்து செனமாட்டுக்கு எந்த அளவுக்கு மடிகாம்பு இருக்குமோ அந்த அளவுக்கு மடிகாம்பு இருக்குங்க. பத்து மாதத்துக்குள்ளார தான் வயது இருக்கும். கன்று நல்லா உருட்டு சைஸான கன்று, நல்லா கைகால் ஊக்கத்தோடு வந்து சேரும். மடிகாம்பு வந்து பார்த்திங்கன்னா செனமாட்டுக்கு எந்த அளவுக்கு மடிகாம்பு இருக்குமோ அந்த மாதிரி நல்லா ஈத்து மாட்டுக்கு உண்டான மடிகாம்பு, நல்ல மடிகாம்பு இருக்குங்க. நம்ம கறவைத்திறன் அப்படிங்கிறது விற்பனைக்காக நம்ம சொல்கிறதில்ல. அதனுடைய தொப்புள் கொடி இறக்கம், மடிகாம்பு சுத்தம், தோல் சுருக்கம், ம காம்புகள்லாம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம சொல்ல முடியும். இருந்தாலும் தெரிஞ்ச இடத்துல இருந்தங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா சொல் தெளிவாக நம்ம சொல்ல முடியுதுங்க. விற்பனை விலை இருபத்தி ஓராயிரத்தில் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம். வேணுங்கிறவங்க கொண்டு போய் வளர்த்துங்க. நல்ல ஒரு நாட்டு மாட்டு கிராஸில் தெளிவான ஒரு பால் வர்க்கமான கிடாரி கன்று வேணுங்கிறவங்க கொண்டு போய் வளர்த்தலாமுங்க. வீடியோவில் பார்க்குறது ஒரு பத்து பதினோரு மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான கன்று, காரிக்கு சுத்தமான வந்து பார்த்திங்கன்னா ஜெட் பிளாக்காக வரக்கூடிய கன்று, காராங்காலை கன்று. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா சின்ன கன்றுலேருந்தே மாடு வந்து பார்த்திங்கன்னா கறவைக்கு நிற்காது. இது வந்து உங்களுக்கு கயிறே போடாமல் மோரச்சிண்டே போடாமல் வெறும் கழுத்துக்கிட்டையோட பிடிச்சி கட்டிட்டு பால் கறந்துக்கிட்டு இருந்த கன்றுங்க. அதாவது மாடு வந்து கறவைக்கு நிற்காது, குரங்காட்டுக்குள்ளேயே வந்து மேய்ச்சிட்டு அது கூடவே சுற்றிட்டு இருந்த கன்றுங்க. சாயந்தரம் மட்டும் பிடிச்சி கட்டி வைப்பாங்க. முகரச்சிண்டு அப்படிங்கிறத நம்ம தான் போட்டிருக்கிறோம். அதனால் கன்று கொஞ்சம் சோந்தாப்புல நிற்கும். ஆனால் சுறுசுறுப்பு படபடப்பு நல்ல ஒரு ஆட்டம் காமிக்கக்கூடிய கன்று, ஜெட் பிளாக்கில் வரக்கூடிய கன்று, காராங்காலை கன்று.
குறைபடுறது கிடையாதுங்க. கழிப்புச்சுடி கிடையாது. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. கொம்பு ரெண்டும் நேர் கொம்பாக வருங்க. வாலிறக்கம் தெளிவாக இருக்குது. வால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உருட்டு வா உருட்டு வாலில் நல்ல தெளிவான வால் அமைப்பு இருக்குது. நடுமுதுகு நெரிசல் இல்லை, அடிவேறு தொங்கல் இல்லாமல் நல்லா பெருவெட்டு கண்ணாக வந்து சேரும். வயது பத்து மாதமுங்க. சுழி சுத்தமான கண்ணுங்க. இந்த காராங்காலை கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டாயிரம் ரூபாய். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கங்க. கொம்பு தலையில் டாப் கிளாஸான கொம்பு தலையில் வந்து சேரும். இதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய கண்ணையும் பாருங்கள். நம்ம நேரில் வந்து பார்க்குறதுக்கு காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாம். வெளியூர் வெளி மாவட்டத்துக்கு ஜாயிண்ட் வாடகையில் அனுப்ப சொன்னீங்கனாலும் தாராளமாக ஜாயிண்ட் வாடகையில் நம்ம அனுப்பிச்சி கொடுக்குறோம். இதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய கண்ணையும் பாருங்கள். செவலை கன்று காலக்கன்று வருதுங்க. வீடியோ பதிவில் மூணாவதாக விற்பனை பதிவில் பார்க்குறதுங்க. ஒரு சுறுசுறுப்பான கன்று, தாடகுடி கிடையாது. இந்த தொப்புலாம் வந்து பார்த்திங்கன்னா அடிச்சுட்டோம்னா சுத்தமாக வத்திக்கும். நல்ல நெட்டு வெட்டில் இருக்குங்க. பெருவெட்டில் நல்ல பெருவெட்டில் இருக்கும். ஒரு பன்னெண்டரை புடிக்கு மேலே உயரத்தில் இருக்குங்க. நல்ல சுறுசுறுப்பும் நல்ல தோல் நைஸில் இருக்குது. கொஞ்சம் மட்டை தலையாக வந்து சேருங்க. கன்று மட்டை கன்று செவலை கன்று தேடிட்டு இருக்கிறவங்க. உடம்பு கூறு நல்ல கூறு, திமிழ் கட்டு நல்ல திமிழ் கட்டில் கால் கருப்போட நல்லா நைஸ் குவாலிட்டியில் டார்க் செவலை இல்லாமல் நல்லா சந்தன செவலையாக வரக்கூடிய கன்று. கொண்டு போனதே நீங்கள் காயடித்து ரெடி பண்ணி ஒரு மூணு மாதம் டு நாலு மாதத்தில் வந்து வண்டி பழக்கத்துக்கு பழக்கிறதுக்கு தயாராக வேணும்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. கையால் ஊக்கம் தெளிவாக இருக்கும். நல்ல கால் வளவு இருக்குங்க.
வால் நல்லா சாட்டை வராட்ட தெளிவான வால், சாட்டை வராட்ட வால் கொடி இருக்கும். குறைப்பழுது கிடையாது, கழுப்புச்சுழி கிடையாதுங்க. நடுமுதுகு நெரிசலும் அடிவயிறு தொங்கலும் கிடையாது. தாடையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காயடிச்சு காது வாட்டி விட்டோம்னா இன்னுமே சுத்தமாக சுண்டி போயிருங்க. அந்தளவுக்கு நல்ல நைஸ் குவாலிட்டியில் இருக்குது கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கங்க. நேரில் வர மாதிரி இருந்தால் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் அனுப்புகிறோம். பார்த்து தெளிவுபடுத்திட்டு ஒரு முறைக்கு இரு முறை தெளிவுபடுத்திய பின்பு எடுத்துக்கலாமுங்க. நேற்று விற்பனைக்கு போட்ட வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு மயில காலக்கன்று தான் இருக்குதுங்க. விற்பனை ஆயிடுச்சு. வேறு ஏதாவது மருத்துவ ரீதியான சந்தேகம் இருந்தாலும் தாராளமாக நம்ம மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு கூப்பிட்டு கேளுங்க. நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் இணைஞ்சிக்க விரும்புகிறவங்க நம்ம மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு உங்களுடைய ஊரையும் பேரையும் டைப் பண்ணி அனுப்புனீங்கன்னா பத்துக்கும் மேற்பட்ட வாட்ஸ்அப் குரூப் இருக்குங்க. அதில் ஏதோ ஒரு குரூப்பில் நீங்கள் இணைஞ்சிக்கலாம். பதிவு போட்டதையும் வந்து நிறைய நண்பர்கள் வந்து நம்ம பதிவுகள் வர்றதில்லை, உடனே வந்து நோட்டிஃபிகேஷன் வர்றதில்லை அப்படிங்கிறீங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் இணைஞ்சிட்டிங்கன்னா போடக்கூடிய பதிவுகள் நீங்கள் வாட்ஸ்அப்பில் உடனுக்குடன் பார்த்து மாடுகள் கன்றுகள் எடுத்துக்கலாமுங்க. இது வரைக்கும் ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிற வந்துட்டு இருக்கிற நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள் தெரிவிச்சுக்கிறோம். புதுசாக வரக்கூடிய நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் அவங்களையும் வரவேற்கிறோமுங்க. வேணுங்கிறவங்க தாராளமாக தொடர்பு கொண்டு கேளுங்க. தினமும் விற்பனை பதிவு பாருங்கள். இன்றைக்கி ஒரு அஞ்சு விற்பனை பதிவுக்கு மேலே இருந்ததுங்க. கொஞ்சம் போட முடிய டைம் இல்லாதங்காட்டி போட முடியல. இன்றைக்கி ஒரு மூணு மட்டும் போட்டுருக்குறோம். நாளைக்கு ஒரு ஆறுலேருந்து ஒரு ஏழு எட்டு விற்பனை பதிவு போடுற அளவுக்கு நம்ம குட்டை மாடுகள் அந்த மாதிரிலாம் கொண்டு வந்திருக்கிறோமுங்க. வேணுங்கிறவங்க நம்ம தொடர்பு கொண்டு பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.